வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி ரெண்டாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தர போறாரு அப்படிங்கிற செய்தியை நான் முன்னாடியே நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு திருச்சியில் திருச்சி விமான நிலையத்தில் ஒரு புதிய முனையம் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கு. அதை திறந்து வைப்பதற்காக மோடி அவர்கள் திருச்சி வந்து வருகை தராரு. அந்த முனையம் மட்டும் கிடையாதுங்க, ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் அந்த திட்டம் மட்டும் கிடையாது. டோட்டலாக பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கான வளர்ச்சி திட்டங்களை நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை பார்க்க முடியுது. ரயில்வே துறை மற்றும் நெடுஞ்சாலை துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த துறை சார்ந்த நிறைய திட்டங்களை நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் தொடங்கி வைக்கிறார் அப்படிங்கிற, திறந்து வைக்கிறார், நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தி வந்து கிடைச்சிருக்கு. டோட்டல் எஸ்டிமேஷன் பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்கள். ஸோ அதை வந்து திறந்து வைத்த பிறகு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிறாரு பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. ஜனவரி ரெண்டாம் தேதி பிரைம் மினிஸ்டருடைய ப்ரோக்ராம் இது. ஜனவரி மூணாம் தேதி திருச்சியிலிருந்து லட்சத்தீவு இருக்கு பார்த்தீங்களா, லட்சத்தீவுக்கு பிரைம் மினிஸ்டர் போறாரு. அங்கேயும் நிறைய வளர்ச்சி திட்டங்களை வந்து தொடங்கி வைக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. தமிழக பாஜகவினர் பிரதமர் மோடி அவர்களை வரவேற்பதற்கான ஏற்பாடுகளை இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை ஷேர் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ சோசியல் மீடியாவில் ட்விட்டரில் வணக்க மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இப்போ வந்து ட்ரெண்டாக வந்து தொடங்கியிருக்கு. எப்போல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு வராரோ vanakkam modi அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பாஜகவினர் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. கடந்த முறை நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை தந்த போது ஒன்று புள்ளி நாலு மில்லியனுக்கும் அதிகமான ட்வீட்ஸ் வந்து அந்த vanakkam modi அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல வந்து போடப்பட்டிருந்துச்சு. இப்போ மறுபடியும் vanakkam modi அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு ட்ரெண்டாக வந்து தொடங்கியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில் மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை சிவியராக வந்து அட்டாக் ஆனிச்சு. தென் சென்னை அப்படிங்கிற தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில் இந்த நபரை எஸ்ஜி சூர்யா அப்படிங்கிற நபரை கண்டிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அந்த மழை வெள்ள பாதிப்பு கிளியர் ஆகிற வரைக்கும் அந்த தொகுதியிலேயே வந்து எஸ்ஜி சூர்யா இருந்தார் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். பொதுமக்களுக்கு பல்வேறு நிவாரண உதவிகளை வந்து வழங்கியிருக்காரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த புயல் பாதிப்பின் போது தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மிக கடுமையாக வேலைகள் வந்து பார்த்தாங்க. இந்த புயல் வெள்ள பாதிப்புல இருந்து பொதுமக்கள் வந்து மீண்டு வருவதற்கு அவங்களும் மிக முக்கியமான காரணம். அவங்க எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு இப்போ ஒரு மண்டபத்தை வந்து புக் பண்ணி அவங்க எல்லாத்தையும் வந்து அந்த அரண்மனை ராஜாக்கள்லாம் உட்காரக்கூடிய அந்த சேர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது போன்ற ஒரு சேரை வந்து செட்டப் பண்ணி அதில் வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து ராஜ விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காரு. அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து போட்டு பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. பாஜக தென் சென்னை தொகுதியை வந்து பாஜக வந்து பிளான் பண்ணுறாங்க. தென் சென்னை தொகுதியில் பாஜக வந்து போட்டியிடுவது உறுதி அப்படிங்கிறது என்னால் வந்து சொல்ல முடியும். அந்த தென் சென்னை தொகுதியில் எஸ் ஜி சூர்யா அவர்கள் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தா நிச்சயமாக அதிக வாக்கு வங்கி வெற்றியை வந்து ஜெயிப்பதற்கு கூட பாசிபிலிட்டி இருக்கு. ஓகே, என்ன நடக்குது, பாஜக என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இந்தி கூட்டணி வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து வாங்க போறாங்க அப்படின்னும், தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வாக்குகளை வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியா வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன மீடியா அப்படின்னா நியூஸ் செவன் தமிழ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த சர்வே முடிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. சோசியல் மீடியாவில் சில கேள்விகள் கேட்டு அதற்கான முடிவுகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் எத்தனை பேர் தெரியுமா ஓட்டு போட்டிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் இதை வந்து இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்களே கலாய்ச்சி சிரிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணங்க போகிற போக்க பார்த்தா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா நடக்க போகுது. ஸோ அந்த திறப்பு விழாக்கு பிறகு கம்ப்ளீட்டாக நார்த் பெல்ட் ஃபுல்லாக பாஜக வந்து ஸ்வீப் அடிச்சிருவாங்க, ஃபுல்லாக எல்லா தொகுதிகளையும் ஆல்மோஸ்ட் வந்து ஜெயிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவாக பெட்ரோல் டீசல் மீதான அந்த வரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரியை மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் குறைக்க போறாரு. அதற்கான அறிவிப்பு கூடிய விரைவாக வெளிவர இருக்கு அப்படிங்கிற தகவலை கேள்விப்பட முடியுது. அப்போ அந்த அறிவிப்பு வந்துச்சு அப்படின்னா ஸோ அப்பையும் bjp க்கு ஆதரவு, இப்பயே bjp க்கு ஆதரவான சூழல் தான் நாடு முழுவதும் நிலவி இருக்கு. அப்போ இந்த அறிவிப்புக்கு பிறகு அந்த மோடிக்கு ஆதரவான அலை இன்னும் வந்து அதிகமாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்ம இந்திய கூட்டணி இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திக் விஜய் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரஸுடைய முக்கியமான தலைவரான திக் விஜய் சிங்குடைய சகோதரர் லக்ஷ்மண் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களை பெரிய தலைவராக நீங்களாம் வந்து நினைக்க வேண்டாம், நானும் அவரை பெரிய தலைவராக நினைக்கல, பிறப்பால் ஒருத்தர் வந்து தலைவராக ஆகிவிட முடியாது, செய்யக்கூடிய செயல்களால் தான் பெரிய தலைவராக வந்து ஆக முடியும். அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எம்பி தான், ஸோ அதற்கு மேலே அவர் வந்து கிடையாது, எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திக் விஜய் சிங்குடைய சகோதரர், அவரும் காங்கிரஸுடைய முக்கியமான பிரமுகர் தான், அவர் வந்து இப்போ ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. ஆனால் சித்தராமையா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரை அறிவிக்கிறாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மி பார்ட்டி அறிவிக்கிறாங்க. சித்தராமையா என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. அப்ப இந்தி கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட சிக்கல் வந்து போய்க்கிருக்கு. மேற்கு வங்காளத்துல, உத்தரப்பிரதேசத்துல இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாநில கட்சிகள் வந்து காங்கிரஸுக்கு உரிய சீட்டு கொடுப்பதற்கு மறுப்பு வந்து தெரிவிக்கிறாங்க, கராரா இருக்காங்க, சிங்கிள் டிஜிட்ல தான் சீட்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா வந்து பேசுறாங்க. இது போன்ற ஏகப்பட்ட நடைமுறை சிக்கல் இந்தி கூட்டணிக்குள்ள இருக்கு. சவுத்துல திமுகவுடைய எம்பிக்கள், திமுகவுடைய தலைவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராகவும் ஹிந்தி மொழிக்கு எதிராகவும் அப்பப்ப சில சர்ச்சையான பேச்சுக்களை வந்து பேசி போடுறாங்க. அது ஓவராலா இந்தி கூட்டணியை மிகப்பெரிய அளவில் பாதிக்குது.
இவ்வளவு சிக்கல்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சிக்கல்களை சால்வ் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான ஸ்டெப்பை இப்போ வரைக்கும் இந்தி கூட்டணி வந்து எடுக்கலை. ஸோ ஃபஸ்ட்டு அதற்கான முடிவுகள், அதற்கான பேச்சுவார்த்தையை வந்து நடத்தணும். அதன் பிறகு தான் வெற்றி கிடைக்குமா இல்லை இந்த வெற்றி பக்கத்துலையாவது நெருங்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி தான் வந்து பார்க்கணும். இப்போ வரைக்கும் எங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து அப்பட்டமாக கேட்க முடியுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். திருநெல்வேலியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் நிவாரண உதவிகளை வழங்கியிருக்காரு. அப்போ வந்து ஒரு பாட்டிக்கு வந்து விஜய் யாரு அப்படின்னு வந்து தெரியலை. அவங்க வேற ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் நக்கல் பண்ணி அவங்க வந்து எப்போதும் போல எப்படி விஜயகாந்த் அவர்களை நக்கல் பண்ணி திமுக அதிமுகவுக்கு மாற்றாக புதிதாக மூன்றாவதாக ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுல தமிழக மீடியாக்கள் ரொம்ப உன்னிப்பாக இருக்காங்க அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிருக்கேன். அப்படிதான் விஜயகாந்த் அவர்களை ட்ரோல் மெட்டீரியலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் வந்து மாற்றினாங்க. இப்போ இறந்து போன பிறகு சோக மியூசிக்லாம் போட்டு அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக மீடியாக்கள் ஆக்டிங்கை வந்து போட்டுக்கிருக்காங்க. இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக அதிமுகவுக்கு பெரிய ஒரு ஒரு இடைஞ்சலை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ அவரை வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுவதற்கு தமிழக மீடியாக்கள் முயற்சிகள் வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காரு தமிழக மீடியாக்களை. இது ஒன்று. இப்போ விஜய் வந்து திமுக அதிமுகவுக்கு போட்டியாக இப்போ அவர் வந்து அரசியல் வந்து அரசியலில் வந்து இறங்க போறாரு. அவர் நிவாரண உதவி வழங்குறாரு. அது குறித்து அதை புகழ்ந்து வந்து செய்திகளை வந்து போடாம ஒரு நிகழ்வு ஒரு பார்ட்டிக்கு வந்து விஜய் வந்து தெரியலையா, அதை வச்சு இப்போ வந்து அதை ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுவதற்கு தமிழக மீடியாக்கள் பிளான் வந்து பண்ணிக்கிருக்காங்க. முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலம் கிடையாது, இது சோசியல் மீடியா காலம் அப்படிங்கிறத தமிழக மீடியாக்களுக்கும் சொல்ல நான் ஆசைப்படுறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.